ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீட்டில் இருந்து தான் குதிரை வந்து பக்கிரிப்பாளையம் கோவிலுக்கு போகும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு குதிரையை தூக்கிட்டே போவாங்க. இந்த ஒரு கிலோமீட்ரு வந்து அப்படியே ஆட்டம் பாட்டம் வான வேடிக்கை பயங்கரமாக பட்டை கிளப்பிக்கின்னு போவாங்க. பயங்கரமாக ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ அவங்கவுங்க குதிரைக்கு நேராக அவங்கவுங்க நின்று படைச்சிட்டு அந்த குதிரையை எடுத்துகிட்டு போவாங்க. வர்சன் செப்பல் எப்படி இருக்குது சொல்லுங்க. ஏய் dance dance.
Hello friends, welcome back our channel.
Hi friends, இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் இங்கே திருவிழா நடக்குது. எங்கே திருவிழா பார்த்தீங்கன்னாக்கா பக்கிரிப்பாளையம் தான். பட் வழுதா ஊர்லேருந்து எல்லாரும் போயிட்டு பொங்கல்லாம் வைப்பாங்க.
அது வந்து ஐயனாரப்பர் கோவில். அது எங்களுக்கு குலதெய்வம் வந்து ஐயனாரப்பர். அதனால ஐயனாரப்பர் கோவில் இல்லையா, நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம்.
ஆமாம்,
அதே
குதிரை குதிரை வந்து வழுதா ஊர்லேருந்து தான் குதிரை அங்கே போவோம். செம்மையாக போவோம். சாயந்தரம் அப்படியே ஆட்டம் பாட்டம் அந்த வான வேடிக்கை அந்த மாதிரி ஒரு ஊர்வலமாக ஐயனார் குதிரையில் போகிற மாதிரி இந்த வழுதாவூர்லேருந்து குதிரையில் போவாங்க.
இப்போ வந்து பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம்.
சூப்பராக இருக்கும்.
டைம் ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான்.
ஒரு அஞ்சு ஆமாம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷமே ஆகாது, அதுக்குள்ளார நடந்து போயிடும்.
அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கோவில் போயிடலாம்.
பக்கத்தில் தான் இருக்கு.
எங்கள் வீட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலே கோவில் தெரியும். நம்ம இப்போ நடந்து தான் போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம் சரி, பொங்க கூடை எடுத்துக்கோ.
பொங்கல் கூடையெல்லாம் ரெடி பண்ணி கட்டுப்பையில் போட்டு வச்சுட்டு, ஏன்னா இது ஏன்னா தலை மேலே தூக்கிட்டு போட்டு சொன்னாங்களா, தலை மேலெல்லாம் என்னால் தூக்கிட்டு போக முடியாது சொல்லிட்டு கட்டப்பையில் வச்சுட்டேன் நான்.
ம் இங்கே பாரு கட்டு. ஆ சரி போகலாமா?
போகலாமா?
ம் போகலாம். அம்மா போய் வரேம்மா.
போகலாம் போகலாம், டைம் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அவினாஷ் இந்த மாதிரி வேலையே செய்யவே மாட்டான். அக்காவுக்காக ஓடி ஓடி வேலையெல்லாம் செய்கிறான். பாத்தியா அவினாஷ், பாத்தியா உனக்காக வேலையெல்லாம் செய்கிறான் பாத்தியா?
அவன் எனக்கு வேலையெல்லாம் செய்வான்.
நல்ல மூடு இருந்தால் செய்வான், இல்லையா சீபே அப்படின்றான் அவன்.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து அடுப்பில் வச்சாச்சு.
ம்
இப்போ வந்த உடனே அடுப்பு வந்து கிடச்சிச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்ன கொஞ்சம் வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணுறது, நிழலுக்கு போயிருக்கலாம்.
இதை வேற இப்படி கட்டி வச்சாங்க.
அதை கூட உனக்கு அளவுக்கு தெரியாது. நல்ல கூட்டமாக இருக்குது பொங்கல் வைக்கிற இடத்துல.
காலையிலே வந்து வைக்கணும்னு நினச்சேன். காலையிலே ஒரு ஒன்பது மணிக்கெலாம் நம்ம கடைக்கு வந்துட்டோம்ல, ஹோட்டல் கடைக்கு, அங்கே தான் டைம் ஆயிடுச்சு.
அதுக்கு என்ன பண்ணுறது?
அப்படி நீ பற்ற வைக்கிற மாதிரியே பில்டப்லாம் பண்ணுற, அது ஏற்கனவே பற்ற வச்சது தான் அது.
இருந்தாலும் நாம் வந்து கற்பூரம் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா?
சரி சரி,
நம்ம விறகுல நம்ம பற்ற வைக்கணும். அதை ஆல்ரெடி வச்சுட்டு போனவங்க, பொங்கல் வச்சுட்டு போனவங்க, நம்ம விறகு வச்சு நம்ம கற்பூரம் ஏற்றி வச்சு ஸ்டார்ட் பண்ணோம்.
போதும் போதும், பில்டப்லாம் போதும், வேலையை பாரு.
சரி, எங்கள் வீட்டு சார்ஜ் போட்டியா? வாட்டர் பாட்டில் நிறைய கிடக்கும், உங்க எத்தனை தண்ணி பிடிச்சின்னு
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுண்ணே.
இந்த வருஷம் நான் வந்து சாரி கட்டி வரல. சாரி இல்லை, சாரி ஏன் கட்டலைன்னா அது ஒரு ஒரு மணி நேரம் கட்டுறதுக்கு, அதை டப்பு டப்புன்னு சுடிதார் எடுத்து மாட்டின்னு வந்துட்டேன்.
சார் கட்டி வரல
எப்பவுமே வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கணும்னா சாரி தான் கட்டிட்டு வருவேன். இந்த வருஷம் மட்டும்தான் சுடியில் வந்து
சுடி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். செம வெயில் சாமி கும்பிட்ற இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ், அந்த அந்த சாமி இருக்குல்ல, அந்த மூலஸ்தானம், அது மேலே வந்து இதெல்லாம் கட்டவே மாட்டாங்க. அது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது அந்த ஐயனார் கோயிலுக்கு.
என்னது?
மேலே அப்படியே வெயிலில் தான் இருக்கும் அந்த ஐயனார்.
ம் வெள்ளை பொங்கல், வெல்லம் பொங்கல் தான். வெள்ளை பொங்கல்னா ஃபுல்லாக வெள்ளை பொங்கல்ல பச்சரிசி பொங்கி மேலே லைட்டாக வெல்லம் தூவி விடுவோம். அதான் வெள்ளை பொங்கல் சொல்கிறது. சக்கரை பொங்கல் நாங்கள் பண்ண மாட்டோம் எப்பயுமே. ஐயனாரப்பனுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளை பொங்கல் தான் பண்ணுவோம். சரி, படிச்சிடலாம்.
பட பட பா பட்டு அப்படியே செம டயர்டாக இருக்கார். சரி கேட்டு நான் ஐஸ் வாட்டர் வச்சுட்டு வரேன்.
ஐஸ் வாட்டர், வெயிலுக்கு இதமாக ஐஸ் வாட்டர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. வச்சன் வந்து அங்கே வந்து கூப்பிட்டு வரக்குள்ளேயே தூங்கிட்டான். கோவில்லேருந்து வரக்குள்ளே ட்ரெஸ்ஸை கூட அவன் மாற்றலை, அப்படியே தூங்கிட்டான். கோவிலில் பலூன் வேணும் பலூன் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப சேட்டை. அப்படியே வாங்கி கொடுத்த உடனே வெடிச்சிட்டான். வச்சு வெடிச்சானா நீ வெடிச்சியா?
ஏ அது ஊதுனவங்க ஒழுங்காக ஊதலை, அது கைண்டி நெஞ்சிச்சு.
அப்பா
அது ஆப்பிள் நான் செய்யலான்ட்டு கையை விட்டு வெடிச்சிச்சு.
அப்பா அவங்க அப்பா வந்து வெடிச்சிட்டாரு இந்த பலூனை.
ஐயோ ஐயோ, என் மேலே பழி வந்துட்டுடாப்பா.
காலையிலே ஒன்பது மணிக்கெல்லாம் போயிட்டு வச்சுன்னு தான் ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து எங்கள் ஹோட்டல் கடைக்கு டிஃபன் கடைக்கு போயிட்டதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து பொங்கல் வச்சுட்டு வர்றது தான் காலையில் வேலை. திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்க்கறது, வாங்கி சாப்பிட்றதுலாம் ஈவினிங் போவோம். அது வந்து செகண்ட் போனோம். இதுவும் இப்போ வந்து அதுதான் செலவு, இதெல்லாம் ஒரு செலவில் போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக சாப்பாடுலாம் வீட்டிலே செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு ஆறு மணிக்கு நாங்கள் வந்து திருவிழா கடையை சுற்றி பார்க்க போவோம். இந்த வருஷம் வந்து இப்போ போயிட்டு பார்த்தா கொஞ்சம் திருவிழா கடையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வருமா என்னன்னு தெரியல. திருவிழா கடையெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்ப்போம்.
ஏ நான் வண்டி விட்டு தான்டா வருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீட்டில் இருந்து தான் குதிரை வந்து பக்கிரிப்பாளையம் கோவிலுக்கு போகும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு குதிரையை தூக்கிட்டே போவாங்க. இந்த ஒரு கிலோமீட்டர் வந்து அப்படியே ஆட்டம் பாட்டம் வான வேடிக்கை பயங்கரமாக பட்டை கிளப்பிக்கின்னு போவாங்க. பயங்கரமாக ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ அவங்கவுங்க குதிரைக்கு நேராக அவங்கவுங்க நின்று படைச்சிட்டு அந்த குதிரையை எடுத்துகிட்டு போவாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே தான் வந்து அந்த குயவர் வீடு சொல்லுவாங்கள்ல, அந்த குதிரையெல்லாம் செய்வாங்க. இங்கேருந்து தான் குதிரையை எடுத்துகிட்டு போவாங்க. செம்மையாக இருக்கும். நான், வத்சன், அவினாஷ் வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து குதிரை போக போகுது. வாங்க பார்க்கலாம் என்னென்னலாம் நடக்குது. டான்ஸ்லாம் ஆட்டம் பாட்டம் பயங்கரமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
சின்ன ஹெல்ப் பண்ணு.
என்னடா?
நீ சட்டையை பிடிச்சின்னு செருப்புக்கு வண்டியில் விட்டா அப்படியே எடுத்துன்னு வந்துடுறா.
ம்
இருக்கு தோண்டி கட்டுமா.
ஏய் மோகன். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோகனும் வந்து ஒரு குதிரை எடுக்கிறாப்புல. என்னன்னாக்கா எதையோ நினச்சி ஏதோ வேண்டிக்கிட்டு மோகனும் குதிரை எடுக்கிறாங்க. மோகன் விட்டு வரவே மாட்டேங்கிறான். பாருங்க, குதிரையெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. குதிரை கிட்ட ரேட் பேசி காசுலாம் வாங்கிக்கிறாங்க. குதிரை கிட்ட இல்லை, குதிரை எடுக்கிறவங்க கிட்ட ரேட்டு பேசி காசுலாம் வாங்கிட்டு அதுக்கு பூஜையை போட்டுட்டு இங்கேருந்து கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக இருக்கும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு அப்படியே தார தப்பட்டா மேளம் வான வேடிக்கையோடு கிளம்ப போகிறாங்க. அப்போ பாருங்க, செம்மையாக இருக்கும். அப்போ வசனை கீழே விட்டாக்கா ஆடுவான்னு நினைக்கிறேன். ஆடுவியா? ஆ
அப்படி ஐயனாரப்பன் திருக்கோயில்ல அந்த திருமுகத்தை கண்ணில காண ஏங்குது மனங்கள், அந்த திருமுகத்தை கண்ணில காண ஏங்குது மனங்கள்.
ஐயனாரப்பன் சொல்லக்கூடிய இந்த வேலையில அப்படி ஐயனாரப்பனுக்கு மகாகர சொல்லக்கூடிய எங்கள் ஐயனாரே அழைத்துக்கலாம். செய்து செய்து வந்த ஐயனாரே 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 ஐயனாரே. ஆதத்திலே கூடாதா நான் பாடும் என் பாட்டை பகலோட ஐயனாரி கேட்டு. ஆனால் அழகடா அழகடா அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நாயகன் சொல்லக்கூடிய யாரு? வருஷத்துல ஒரு நாளாகப்பட்டது. யாரு? சித்திர மாதம். யாரு? திங்கட்கிழமை வேலையில திங்கட்கிழமை பாப்பா எட்டு பாப்பா என்ன பாப்பா எப்படி? அப்படிப்பட்ட நாயகன் சொல்லக்கூடிய யாரு?
ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து காலையில பொங்கல் வச்சோம் இல்லையா, ஐஸ் சாப்பிட பேச முடியல.
ஆமா.
ஐஸ் சாப்பிட்டா பேச முடியாதுல்ல, வாயெல்லாம் டக்குல ஸ்லிப் ஆகுது.
ம் ஏன் சொல்ல, ஜிலு ஜிலுன்னு இருக்கும்ல.
எத்தனை போய் வீட்டில் விட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து திருவிழா கடையை சுத்தி பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கு
ஏழு மணிக்கு வந்தோம், இப்போ மணி ஒன்பதாவது.
எனக்கு கூட யாராவது ஐ நான் போய் வாங்கிடணும்.
சரி, ராட்டினத்துல போட்டா
பட் இன்னொரு ரவுண்ட்ஸு.
எப்படி ஐஸ்கிரீமை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாப்பிட்றாங்க இவங்க.
தாத்தா
ஆமா, ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டோம்.
மாமா காசு கொடுத்துறியா?
இது வந்து நாலாவது ரவுண்டா மூணாவது ரவுண்டா? இது
ம்
அவர் கொடுப்பாங்க.
நான் வந்து வெறும் பத்து ரூபா தான்.
வெறும் பத்து ரூபா. நீ லேட்டு ரொம்ப. திருவிழா கடை இல்லை ஏதாவது ஷாப்பிங் போகணும் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஒரு முப்பது ரூபாயிலே பட்டு முடிச்சிடுவேன்.
மாமா
கீழே பாருங்க, காளான் பானிபூரி
பானிபூரி சாப்பிடலான்னா ஒரு ஐடியா, அடிக்கடி அதான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காளான்
அவ்வளோதான்.
பையனை பாரா பெல்ட்டி அடிக்கிறாங்க.
பஸ்
காளான் ஐஸ்கிரீம் வந்து நான் எப்பவுமே சாப்பிட மாட்டேன். இப்போ புதுசாக ஐஸ்கிரீம் லிஸ்ட்ல சேர்த்துருக்கேன். தொண்டை வேற கரகரன்னு ஆயிடுச்சு.
பஸ்ஸு பஸ்ஸுன்னு அது உள்ளார தூக்கி விட்டுருக்கணும்.
பச்சன் வந்து தூக்கம் வருதுன்ட்டு அவங்க தாத்தா கிட்ட குத்து அனுப்பிச்சிட்டேன், வீட்டுக்கு போயிட்டான்.
வீட்டுக்கு போயிட்டு பட்டே நீ பத்து கடையில் நின்னுட்ட ஒரு ஒரு கம்மலை எடுக்குது எவ்வளோ நேரம் ஆக்குற? ஆ
இல்லை, எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப சின்னதாக தேடுறேன். எல்லா கடையிலையும் பெருசு பெருசாக இருக்கு.
சின்னதாக வேணுமா? சின்னதாக வேணும்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் வச்சா எடுத்துடலாம். மச்சான்
மூணாவது ரவுண்டு இது. வீட்டுக்கு போய் போய் வரும்.
ஆமாம்,
இங்கே பாருங்க, கடையே காலி பண்றாங்க.
நீ அது வரைக்கும் சூஸ் பண்ணின்னு தான் இருப்ப.
வெஸ்டர்ன் செப்பல் எப்படி இருக்கு சொல்லுங்க. ஏய் டான்ஸ் டான்ஸ்.
மலரில் வாழும் தேராகவே மலரில் வாழக்கூடிய யாரு? மலரில் வாழும் கலைவாணி நாயகன் பிரம்மதேவன். பிரம்மதேவன் கொண்டு வந்து தேர்பாக அமர்த்தி ரதம் ஆண்மேகம் மயில் வேகமா போயிட்டே இருக்குது. பார்க்கிறார். பச்சையில கொண்ட பாவை, பச்சையில கொண்ட பாவை, பரமனார் ஏறும் தேரை, பரமனார் ஏறும் தேரை, அஞ்சு பேர் ஆணி பேர் ஆக்கினார் கணேசமூர்த்தி, ஆக்கினார் கணேசமூர்த்தி. தேவர்கள் அகந்தியோடு இருமாப்போடு கருவதனத்தோடு கருவதனத்தோடு.